வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் அஞ்சாம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. காலையில் ஏழு பதினாலு வரைக்கும் அமாவாசை திதியும் அதற்கு பிறகு பிரதமை திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் மூல நட்சத்திரம் காணப்படுது. மாலை நான்கு பதினா பதினேழு வரைக்கும் கண்ட நாம யோகமும் அதற்கு பிறகு விருத்தி நாம யோகமும் இருக்கு. ஏழு ப காலையில் ஏழு பதிமூணு வரைக்கும் நாகவ கரணமும் அதற்கு பிறகு பத்திரை கரணமும் இருக்கு. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் சித்த யோகம் இருக்கு. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையில் நோக்கி யாரும் தேவையும் அவசியம் இருப்பார்கள், அந்த பக்கம் போகிறது ஆட்கள் இருந்தாங்கன்னா தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமாவாசை திதி காலையில் முடியுது, பிரதம ஆரம்பிக்குது. பிரதமையில் வந்து திருமண நாள், திருமண பேச்சுவார்த்தைகள் கூடாது. இது வளர்ப்பிரத்தம் இருந்தாலும் கூடாது. அப்படின்னு எதாக இருந்தாலும் பிரதமையில் கூடாது. அடுத்தது மாலை வரைக்கும் கண்ட நாம யோகம். கண்டம், கண்டம்னா என்னது? கண்டம் தான் பிரச்சனை தான். அப்போ அங்கன்னா அந்த நல்ல காரியம் புதிய காரியங்கள் தொடங்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது நாகவ கரணம் இருக்குது. அதுக்கு ஏழை காலோட நாகவ கரணம் முடியுது. பத்திரை கரணம், வளர்ப்பிறை பத்திரை கரணம் நல்லது தான். பிரதமை திதி பத்திரை கரணம், ஆனால் கண்ட நாமையும் இருக்குது. அங்கன்னா அதுதான் ஆனால் இருக்கிற ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமண நாள் கூடாது, மற்ற விஷயங்களை நம்ம பேசலாம், செய்யலாம். படிப்பு விஷயங்களை ஆரம்பிக்கலாம்ன்றது ஒரு அளவுக்கு இருக்குது. அதாவது வேத பாடங்கள், ஜோதிடம், சாஸ்திரங்கள் படிக்கிறது, ஜெபம் பண்ணுறது, பாராயணம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். அப்போ அதுகள் எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இப்படி பல விஷயங்களை இன்றைக்கு செய்யலாம். ஆனால் நல்ல இந்த தொழில் விஷயங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள், வியாபாரம் கட்டு இந்த மாதிரி புதுசாக ஆரம்பிக்க செய்யாதீங்க. கல்வி சார்ந்த விஷயம், அது தெய்வத்தோடு ஆரம்பிக்கிற விஷயங்கள், குரு அருள், குருவோட அருளை பெற்று செய்யும் போது பல விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது டெய்லி நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்கிறது பொது பலனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பொது பலன் எப்படி உங்களோட வாழ்க்கையை நடத்த போகுது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் முதல்ல தெளிவாக சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். முதல்ல லக்னத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லக்ன பலனை கேளுங்க. ராசியை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ராசி பலனையும் கேளுங்க. லக்னம் உங்களுக்கு எண்பது முதல் தொண்ணூறு சதவீதமான லக்ன பலன் தான் வேலை செய்ய போகுது. மிகுதி ஒரு இருபது முதல் பத்து சதவீதம் தான் ராசி பலன் வேலை செய்யும். அப்போ லக்ன பலனை கேளுங்க. அடுத்து மகாதிசை புத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காருன்னு கேளுங்க. அதுக்கு பிறகு ஒரு மகாதிசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியாக இருக்கும், அது நடக்குதா இல்லையான்னு தெரியும். இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் ஜாதகம் சரியான வழியில் நடத்துவதாக இருக்கும். அதனால தெளிவாக இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பலன் உங்களை வழி நடத்துதா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வியாபாரங்கள், கடல் கடந்து தொடர்போடு வியாபாரங்கள் செய்பவர்கள். முதல்ல உங்களுக்கு அந்த வியாபாரங்களில் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்களை சில முன்னேற்றங்கள், புதிய வியாபாரங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒப்பந்தங்கள், வியாபார ஒப்பந்தங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், செய்கிற வியாபாரத்தில் அதிக லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம், நீண்ட நாளாக உங்களுக்கே தெரியாமல் ஒரு நஷ்டம் ஒன்றை சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க வியாபாரத்தில். எப்படி இந்த செலவு வருது, எதுக்கு எங்களுக்கு நஷ்டமாக போகுது அப்படிங்கிற ஒரு செலவை கூட நீங்கள் கண்டுபிடிச்சி அதை கிளியர் அதை வந்து சரி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வியாபாரம் மூலியமாக வெளிநாடு போகிறது, வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றங்கள், கல்வியில் முன்னேற்றம், ஆண் குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஆண் குழந்தைகளுக்காக அதுக்கான வாய்ப்பு, ஆண் குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குல தெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயம், அதுவும் உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்து பண ரீதியாகவோ, இரண்டாவது திருமண ரீதியாகவோ, அல்லது சகோதரர், மூத்த சகோதர சகோதரிகள் இவங்களிடையிலே ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு இருந்தீங்கனாலும் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி முடிவே எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது இப்போ இப்போ நான் சொல்கிற விஷயம் உங்களுடைய குடும்பத்தில் மூணு பேருக்கும், உங்களுக்கு, உங்களுடைய தந்தைக்கு, உங்களுடைய குழந்தைகள், அதில் முக்கியமாக ஆண் குழந்தைகள் கவனமாக இருக்கணும். அவங்க வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, ஒரு பயணத்தில் இருந்தாலும் சரி, ஒரு தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். அடுத்து வியாபாரம் செய்கிறவங்க மிக மிக கவனமாக இருக்கணும். எதிர்பாராத பொருள் இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த சில விஷயங்கள் தடையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களையும் பார்த்துக்கொள்ளுங்க, உங்கள் தந்தைகளையும் பார்த்து தந்தையும் பார்த்துக்கொள்ளுங்க, உங்கள் குழந்தையும் கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்படி வந்துச்சுன்னா அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள், அதை ஊதி பெருசாக்காதீங்க. அடுத்து குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அடுத்த வாடிக்கையாளர், பங்குதாரர்கள், உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப மிக மிக கவனமாக இருக்கணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து புதிய தொழில் தேடுபவர்கள், பதவி இருக்கிற கம்ப நிறுவனங்களில் தொழில் செய்கிற நிறுவனங்களில் இப்போ இடங்களில் அடுத்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு வெற்றியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, தொழில் மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதுக்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். சில விஷயங்கள் எதிர்பாராத ரீதியில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய்கள்லேருந்து விடுபடுறது, நோய்களுக்கு சரியான சிகிச்சை முறைகளை இனங்காண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எதிரிகள் தொல்லைகள் நீங்கிறது, எதிரிகளை இனங்காண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கொள்ள விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது முதல் குழந்தையாக இருக்கலாம், இரண்டாவது குழந்தையாக இருக்கலாம், விஷயங்களை கவனமாக இருக்கணும். காதல் திருமணங்கள், அதாவது திருமணம் ஒரு ஒரு பெண்ணையோ ஆணையோ விரும்புகிறீங்க, திருமண பேச்சுவார்த்தைக்கு நான் அதை எடுத்துகிட்டு போகலாமா இன்றைக்கு? அது வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு, காணி, வாகனம், சொத்து, பூர்வீக சொத்து, இதுகளை வந்து பாக பிரிவினை பண்ணுறது அல்லது அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறது இன்றைக்கி அது செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. காதல் விவகாரங்களில் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. வீடு, காணி, வாகனம், சொத்துக்கள் இதில் இருந்து வந்த சிக்கல்கள் தேங்குவது, புதியது வாங்குறது, விற்க முடியாமல் இருந்தால் விற்கிறது, அடகு வச்சதை திருப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இடத்திலே சில அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள், அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், கல்வியில் பாடசாலை மட்டத்தில் கல்வி கற்கிற மாணவர்களில் அவங்களோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளையும், ஆதி பராசக்தி, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் பண்ணுறங்க, அல்லது பாந்தத்தை கேட்குறது நன்மையை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பிகள், தம்பி அல்லது தங்கை, இவங்களோட இளைய சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்ககிட்ட கருத்து வேறுபாடுகள், முரண்பாடு வரலாம். அவங்களோட வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வரலாம். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க இன்றைக்கி சிகிச்சைக்கு போகலாமா, ஒரு பரிகாரம் செய்யலாமா? செய்யாதீங்க. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் இன்றைக்கி ஒரு தடை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு ஆலோசனை பண்ணிட்டு போவோம். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சார்ந்த அங்கத்தவர் யாராக இருக்கட்டும், தாத்தா பாட்டி, அம்மா அம்மா, அண்ணன் அக்கா, தம்பி தங்கச்சி, கணவன் மனைவி, குழந்தைகள் யாராக இருக்கட்டும், இவங்கள்ட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும், முரண்பாடுகள் வரும். உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களையோ அல்லது நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்றதை யோசித்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு யோசித்து உங்கள் வா பேசுங்க. ஏன்னா இன்றைக்கு அவங்க செய்கிற காரியம் உங்களால் தான் அவங்க செய்ய போகிறாங்க, அது உங்களுக்கு ஒரு முரண்பாடாக இருக்க போகுது. இதனால கருத்து வேறுபாடு, அதனால பொறுமையை கடைப்பிடிங்க. அடுத்து இந்த கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன், இதை பிரச்சனை பண்ண போகிறேன், ஒன்றும் செய்ய வேணாம். பொறுமையும் அமைதியும் காயுங்க. இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் சரி. அதே மாதிரி மௌன விரதம் எடுத்தாலும் நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய் அல்லது வாழ்க்கை துணை இவங்ககிட்ட போயிட்டு தேவையில்லாமல் ஒரு மன அழுத்தங்களை கொடுக்காதீர்கள், அமைதியாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி உங்கள் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதே நேரத்தில் உங்களுக்குள்ள ஒரு புத்துயிர் பெறக்கூடிய நாள். அந்த புத்துயிர் உங்களுடைய வேகம், சக்தி அந்துகளை சரியான முறையில் பயன்படுத்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அது எதாக இருக்கலாம், முயற்சிகள் எதாக இருக்கலாம், தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட சில முயற்சிகளாக இருக்கலாம், அல்லது தொழில் வியாபாரம் ஏதோ ஒரு முயற்சிக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சரியாக நடக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், த குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக செலவுகள், தேவையற்ற செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கடல் கடந்து தொடர்புடைய ஏதோ ஒரு விஷயம், வியாபாரம், கல்வி, குடும்ப உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள், நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறதா இருந்தால் கூட இன்னைக்கு அதுக்கான நாள் இல்லை. எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கும். மனம் ஒரு சஞ்சலம் அடையிறதுக்குரிய காலமாக இருக்கும், கவனமாக இருக்கும். பெண்களுக்கு உடல் ரீதியான சில உபாதைகள் இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்தின் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கருணாநாதர், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்தது மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எதிர்பார்ப்புகள் சில நேரத்தில் தடையாகலாம். அந்த தடை உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்கலாம். அதனால எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு குறைச்சிக்கொள்ளுங்க. தேவையில்லாமல் அண்ணா அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடாதீங்க. அவர்களோட வாக்குவாதங்கள் பண்ண போகாதீங்க. ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுக்காதீங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் உங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. நேற்று நான் சொல்லியிருந்தேன் யோகாசனம் பற்றி ஒரு சில விஷயங்களை நற்சிந்தனையில் சொல்கிறேன் அப்படின்னு. யோக ஆசனம் அப்படின்றது வந்து எல்லாரும் யோக அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கு யோக ஆசனம். இந்த யோகத்தை மறந்துட்டாங்க, ஆ ஆசனத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறது அப்படின்னா, நம்ம கை காலை வளைச்சி ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோம் அப்படின்னா நாங்கள் ஆசனம் யோகாசனம் செய்கிறோம் அப்படின்றது அதுதான் தவறான ஒரு விஷயம். சரியான யோகாசனத்தை நீங்கள் செய்யணும்னா பதஞ்சலி முனிவர் சொன்ன அட்டமத்து யோகத்தை நீங்கள் வந்து அட்டாங்க நோ யோகத்தை வந்து கடைப்பிடிக்கணும். அதில் அட்டங்க யோகத்தை பார்த்தீங்க, இயமம் நியமம் பிரத்யாகாரம் பிராணாயாமம் தாரணை, அதில் ஆசனம் அப்படி சமாதி நிலை பிரத்யா தாரணை அப்படின்ற நிறைய விஷயங்கள் வருது. அது எட்டு விஷயம் இருக்குது. இதில் என்ன சொல்லணும், இயமம் நியமம். முதல்ல நீங்கள் வந்து ஆசனத்தை செய்ய முடியும். ஆசனம்ங்கிறது ஆறாவது நிலை ஏழாம் நிலை தான் வருது. இப்போ அதை செய்கிறதுக்கு முன்னாடியே இயம நியமத்தை கணக்கு. இது என்ன இயம நியமம்? எப்படி வாழணும், எப்படி நம்மளை சுத்தமாக வச்சுக்கொள்ளணும், உடல் ரீதியாக மனம் ரீதியாக சில கட்டுப்பாடுகளை உருவாக்கணும். அதுக்கு அங்கிட்டு பிராணாயாமம் மூச்சு பயிற்சிகளை செய்யணும், பிரத்யாகாரம், இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருக்குது. சரியா? இந்த விஷயங்களை படிப்படியாக செஞ்சுட்டு நீங்கள் வந்து சமா அந்த ஆசனம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு போகணும். இங்கே எடுத்தோன்னே ஆசனத்துக்கு போகிறீங்க, இது தப்பு. இது எல்லாம் சேர்த்து செய்யும் போது தான் அந்த ஆசனம் உங்களுக்கு சித்தியாகும். அப்போ தான் வந்து இங்கே வந்து சமாதிங்கிறது வந்து எல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. சமாதிங்கிறது வந்து இறப்பதல்ல, மரணிப்பதல்ல, சம ஆதி நிலை. அந்த ஆதி நிலைனா என்ன? எங்களுக்கு படைச்ச இறைவன், அவருக்கு போகிறதுக்கான ஒரு வழி, அவரை நோக்கி செல்றதுக்கான ஒரு வழி தான் இது சம ஆதி. அவர் அவருக்கு சமனாக செல்வது. இப்போ இங்கே உணர்வு, முத்தி, இறைப்பேறு, இதுக்கு ஒரு பங்கு வைப்பது தான் இந்த யோகாசனம், அட்டமதி யோகா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.